அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லிங்க. அதாவது பன்னெண்டு அடுக்கு மல்லிங்க. இதை வந்து ரோஜா மல்லின்னும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அரேபியன் மல்லின்னும் சொல்லுவாங்க. ஏன்னா இதனுடைய வாசனை வந்து ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக இதனுடைய வாசனை தான் இருக்குங்க. இதை பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு மல்லியை காட்டுறேன். எவ்வளோ அழகாக எப்படி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். பன்னெண்டு அடுக்குங்க. இது பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குங்க. எவ்வளவு மொக்கு வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த மொக்கையை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நிறைய வந்திருக்காங்க. இதை நம்ம தலையில் ஒரே ஒரு மல்லியை வச்சுக்கிட்டாலே போதுங்க, ரோஜா வச்ச மாதிரி இருக்குங்க. அவ்வளவு அருமையாக இருக்குங்க. எவ்வளவு மொக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையான மல்லின்னு சொல்லலாங்க. வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.